ஓம் சாந்தி. இருபது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, இந்த பழைய உலகில் அல்பகால ஒரு நொடிக்கான சுகமே உள்ளது. இது உடன் வராது. தங்களுடன் அழிவற்ற ஞான ரத்தினங்களே உடன் வரும். ஆகவே அழிவில்லாத வருமானத்தை சேமித்துக் கொள்ளுங்கள். கேள்வி: தந்தையினுடைய படிப்பில் எந்த ஒரு கல்வி கற்பிக்கப்படுவதில்லை? பதில்: பூதங்கள் சம்பந்தமான கல்வி. மற்றவர்களின் எண்ணங்களை ஆராய்வது, அதாவது தெரிந்து கொள்வது, இது பூதங்களின் கல்வியாகும். உங்களுக்கு இந்த கல்வி கற்பிக்கப்படுவதில்லை. பாபா மனதில் உள்ள எண்ணங்களை அறிபவர் அல்ல. அவர் எல்லாம் அறிந்தவர், அதாவது ஞானம் நிறைந்தவர். தந்தை வருவதே உங்களுக்கு ஆன்மீக கல்வி கற்பிப்பதற்காக. இந்த கல்வியின் மூலம் உங்களுக்கு இருபத்தோரு பிறவிகளுக்கான ராஜ பதவி கிடைக்கிறது. ஓம் சாந்தி. ஆத்மாக்களும் பரமாத்மாவும் நீண்ட காலமாக பிரிந்துள்ளது என பாரதத்தில் உள்ளவர்கள் பாடுகின்றார்கள். ஆத்மாக்களாகிய நமக்கு பரம்பிதா பரமாத்மா ராஜயோகத்தை கற்றுத்தருகிறார் என்பதை குழந்தைகள் அறிந்துள்ளனர். தன்னை பற்றிய அறிமுகத்தை கூறுவதோடு படைப்பின் முதலிடை கடை பற்றியும் விளக்குகின்றார். சிலர் உறுதியான நிச்சய புத்தி உள்ளவர்களாகவும் ஒரு சிலர் குறைவான புரிந்து கொள்பவர்களாகவும் வரிசை கிரமம் என்று உள்ளதல்லவா? வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஆத்மாக்கள் நாம் பரம்பிதா பரமாத்மாவிற்கு முன்பாக அமர்ந்திருக்கின்றோம் என குழந்தைகள் தெரிந்துள்ளனர். ஆத்மாக்களும் பரமாத்மாவும் பல காலம் பிரிந்திருக்கிறோம் என பாடப்படுகிறது. மூலவதனத்தில் ஆத்மாக்கள் பிரிந்திருக்கின்றன என்ற விஷயம் எழாது. இங்கு பூமிக்கு வந்த பின் வாழ்கின்ற ஆத்மா ஆகின்றோம். அப்போது எல்லா ஆத்மாக்களும் பரமாத்மாவாகிய தந்தையிடமிருந்து பிரிந்திருக்கின்றன. பரம்பித பரமாத்மாவிடம் இருந்து பிரிந்து இங்கு நடிப்பின் பாகத்தை ஏற்று நடிப்பதற்கு வருகின்றோம். இதனுடைய அர்த்தத்தை புரிந்து கொள்ளாமல் அவ்வாறு பாட்டு பாடியிருக்கிறார்கள். இப்போது தந்தை வந்து புரிய வைக்கிறார். பரம்பிதா பரமாத்மாவிடமிருந்து பிரிந்து வந்து நம்முடைய பாகத்தை நடிப்பதற்காக வந்திருக்கின்றோம் என்பதை குழந்தைகளும் தெரிந்துள்ளனர். நீங்கள் தான் முதன் முதலாக தந்தையிடமிருந்து பிரிந்தவர்கள். ஆகவே சிவபாபாவும் உங்களைத்தான் முதன் முதலில் சந்திக்கின்றார். உங்களுக்காகவே பாபா வரவேண்டியுள்ளது.
கல்பத்திற்கு முன்பு கூட இந்த குழந்தைகளுக்கு தான் கல்வி கற்றுத்தரப்பட்டது. பிறகு சொர்க்கத்தின் எஜமானர் ஆனார்கள். அந்த சமயத்தில் வேறெந்த தேசமும் இருக்கவில்லை. நாம் ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தினர் என்று தெரியும், தர்மத்தினராக இருந்தோம் என்று தெரியும். அதற்கு தேவதா தர்மம், தேவதைகளின் வம்சத்தினர் என்று கூறப்படுகிறது. பாரதவாசிகள் தங்களுடைய தர்மத்தையே தெரிந்து கொள்ளவில்லை. யாருடைய புத்தியிலும் பாரதத்தில் தமது தர்மம்தான் இருந்தது என்று தோன்றவில்லை. தர்மத்தை அறியாத காரணத்தால் நாத்திகர்களாக ஆகிவிட்டார்கள். பகவானுடைய மகா வாக்கியம் என்று கூறுகின்றார்கள். பகவான் தான் ஞானக்கடல், சுகக்கடல், சாந்திக்கடல். குழந்தைகளாகிய உங்களுக்கு ஆஸ்தி தருகின்றார். இந்த படிப்பு இருபத்தோரு ஜென்மங்களுக்கு ஆனது. மேலும் தந்தை கூறுகிறார், லட்சுமி நாராயணரை சொர்க்கத்தின் எஜமானராக யார் உருவாக்கியது? இது உங்களுக்கு தெரியும். இவர்கள் முற்பிறவியில் என்னவாக இருந்தனர்? இவர் லட்சுமி நாராயணன், இந்த இவர் லக்ஷ்மி முன் ஜென்மத்தில் ஜெகதம்பா ஞானேஸ்வரியாக இருந்தார். அவரே பிறகு ராஜராஜேஸ்வரி ஆகின்றார். இப்போது யாருடைய பதவி பெரியது? பார்க்கும்போது இவர் சொர்க்கத்தின் எஜமானர். ஜெகத்தம்பா எதற்கு எஜமானியாக இருந்தார்? இவரிடம் ஏன் செல்கின்றனர்? பிரம்மாவிற்கு கூட நூறு கைகள், இருநூறு கைகள், ஆயிரம் கைகள் உடையவராக காட்டுகிறார்கள். எத்தனை குழந்தைகளோ அந்த அளவு கைகளின் எண்ணிக்கை அதிகமாகிறது. பாபா தானே தரகராகி கூறுகிறார், இப்போது உங்களுடைய நிச்சயதார்த்தம் திருமண பந்தனம் ரத்த ரத்தாகிறது. காமச்சிதையிலிருந்து இறங்கி இப்பொழுது ஞானச்சிதையில் அமருங்கள். காமச்சிதையிலிருந்து கீழிறங்கும். தன்னை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையாகி என்னை நினைவு செய்யுங்கள். அப்போது விகர்மங்கள் விநாசமாகிவிடும் என்று தந்தை கூறுகிறார். வரதான் மாயாவின் பந்தனங்களில் இருந்து சதா பற்றற்று இருக்கக்கூடிய யோக யுக்து பந்தன் முக்தாகுக. ஸ்லோகன்: செய்பவர் செய்விப்பவர் என்ற நினைவில் அகந்தை மற்றும் அபிமானத்தை அழித்து விடுங்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முறையில் பாபா கூறுகிறார், அழிவற்ற ஞான ரத்தினங்கள் தான் கூடவே வரும். அந்த தலைப்பில் கூறுகின்றார். பிரம்மா மூலமாக ஆதிசநாதன தேவி தேவதைகளின் தர்மத்தை நான் ஸ்தாபனை செய்கிறேன் என்று தந்தை கூறுகிறார்.
இந்த தர்மம் இருந்தபொழுது வேறு எந்த தர்மமுமே இருக்கவில்லை. இப்போது மற்ற எல்லா தர்மங்களும் உள்ளன. ஆகவே பிரம்மா மூலம் ஒரே தர்மம் ஸ்தாபனையாகிறது என்றும் திரிமூர்த்தி பற்றியும் புரிய வைத்திருக்கிறீர்கள். இப்போது அந்த தர்மம் இல்லை. தேவதைகள் முன்பாக சென்று வழிபடும் போது நாங்கள் எந்த நற்குணமும் இல்லாமல் இருக்கிறோம், நீங்கள் தான் எங்கள் மீது கருணை காட்ட வேண்டும் என்கிறோம். அப்படி கூறும்போது புத்தி இறை தந்தையின் பக்கம்தான் செல்கிறது. அவரைத்தான் கருணை உள்ளம் கொண்டவர் என அழைக்கின்றோம். குழந்தைகளின் அனைத்து துக்கங்களையும் நீக்கி நூறு சதவிகிதம் சுகம் தருவதற்காகவே பாபா வருகிறார். எவ்வளவு இரக்கம் காட்டுகிறார். பாபாவிடம் நாம் வந்துவிட்டோம், அவரிடம் இருந்து முழு சுகத்தையும் அடைந்து விட வேண்டும் என்று நீங்கள் புரிந்துள்ளீர்கள். அதுதான் சொர்க்கம், சுகம் நிறைந்த வசிப்பிடம். இது கலியுகம், துக்கம் நிறைந்த உலகம். இந்த சக்கரத்தை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். சாந்தி தாமத்தையும் சுகதாமத்தையும் நினைவு செய்வதால் அந்த கடைசி கால எண்ணங்கள் படிதான் நமது நிலை அமையும். அந்மதி சோகதி. ஆகவே சாந்தி தாமத்தை நினைவு செய்தோமானால் சரீரத்தில் இருந்து விடுபடும் போது ஆத்மாக்கள் சாந்தி தாமம் சென்றடையும். ஒரு தந்தையை தவிர வேறு யாருடைய நினைவும் வரக்கூடாது. ஒரே அடியாக புத்தி பாதை தெளிவாக இருக்க வேண்டும். ஒரு தந்தையை மட்டும் நினைவு செய்வதால் உள்ளூர் எல்லையற்ற குஷி ஏற்படும். இந்த பழைய உலகில் அல்பகால ஒரு நொடிக்கான சுகம்தான் உள்ளது. இது கூடவே வரப்போவதில்லை. அழிவற்ற ஞான ரத்தினங்கள் தான் கூடவே வரும். அதாவது இந்த ஞான ரத்தினங்களின் சேமிப்பு தான் கூடவே வரும். மேலும் இருபத்தோரு பிறவிகளுக்கான இதன் பலனை அனுபவிப்பீர்கள். ஆம், அழியக்கூடிய செல்வத்தால் பாபாவிற்கு வேறு வழிமுறைகளில் யார் உதவி புரிந்தாலும் அவர்களின் கூடவே வரும். பாபா நம்மிடம் உள்ள மதிப்பில்லாத சோழிகளை வாங்கி கொண்டு நமக்கு அங்கே மாளிகைகளை தருகிறார். பாபா சோழிகளுக்கு பதிலாக எவ்வளவு ரத்தினங்களை தருகிறார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. ருத்ர ஞான வேள்வி. இதனை படைப்பவர் தந்தைதான். இந்த பழைய உலகத்தின் அழிவு கண் முன்பாக உள்ளது. இதுதான் மகாபாரத யுத்தம் என்று ஏன் கூறுகிறார்கள்? பாரதத்தில் எக்ஜம் ஆயத்தம் ஆகி உள்ளது.
இதிலிருந்து விநாசத்தின் தீப்பிழம்பு வெளியாகிறது. உங்களுக்காக புதிய உலகம் தேவைப்படுவதால் இனிமையான குழந்தைகளே, இந்த பழைய உலகம் அழிய வேண்டும். எனவே போரின் போரினுடைய மூலவேர் இங்கிருந்து தான் வெளிவருகிறது. இந்த ருத்ர ஞான வேள்வியில் இருந்து மிகப்பெரிய போர் விநாச ஜுவாலை கொழுந்துவிட்டு எரிகிறது. இது சாஸ்திரங்களில் எழுதப்பட்டிருந்தாலும் எங்களுக்கு தெரியாதென கூறிவிட்டனர். புதிய உலகத்திற்காக பாபா இப்போது புரிய வைத்துக் கொண்டிருக்கிறார். இப்போது நீங்கள் ராஜ்யத்தை பெறுகின்றீர்கள், தேவி தேவதைகளாக ஆகின்றீர்கள். உங்களுடைய ராஜ்யத்தில் வேறு யாரும் இருக்க முடியாது. சைத்தானின் உலகம் விநாசமாகிறது. நாம் தான் நேற்று, அதாவது கடந்த காலத்தில் ராஜ்யம் செய்தோம் என்ற நினைவு இருக்க வேண்டும். பாபா ராஜ்யம் கொடுத்திருந்தார். பிறகு எண்பத்தி நான்கு பிறவிகள் எடுத்து வந்துள்ளோம். மீண்டும் பாபா வந்துள்ளார். குழந்தைகள், உங்களிடம் இந்த ஞானம் இருக்கிறதல்லவா? தந்தை தான் இந்த ஞானத்தை அளித்தார். எப்போது தேவதா தர்மத்தை ஸ்தாபனை ஆகிறதோ பிறகு முழு அசுர உலகமும் விநாசமாகிவிடுகிறது. பாபா பிரம்மா மூலம் அனைத்து விஷயங்களையும் புரிய வைக்கின்றார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. அவ்யக்த பிரேரணை. சத்தியம் மற்றும் பண்பாடு என்ற கலாச்சாரத்தை தனதாக்குங்கள் என்ற தலைப்பில் கூறுகிறார். அபவித்திரம் என்பது வெறும் யாருக்கேனும் துக்கம் கொடுப்பதோ அல்லது பாவம் செய்வதோ அல்ல. ஆனால் தனக்குள் சத்தியம், சுத்தம் விதிபூர்வமாக அனுபவம் செய்தால் பவித்திரமாக இருக்கின்றோம் என்று அர்த்தம். பழமொழி, சத்தியம் என்ற படகு ஆடும் அசையும், ஆனால் மூழ்காது. நம்பிக்கை என்ற படகு சத்தியம், நேர்மை, அது அசையும், ஆனால் மூழ்காது. ஆகையால் சத்தியத்தன்மையின் தைரியத்துடன் பரமாத்மாவின் பிரத்யட்சத்திற்கு நிமித்தமாகுங்கள். ஓம் சாந்தி.
சிவ பாபா உன்மடி மீதே இறுதி வரை நான் வாழ்ந்திருப்பேன். மரணமும் வரும் வேளையிலே மடியிலே நானும் உயிர் துறப்பேன். சிவ பாபா உன் மடி மீதே இறுதி வரை நாங்கள் வாழ்ந்திருப்போம். நிற்காமல் ஓடிடும் காலத்திலே வந்தவர் யாருமே இங்கு நிலைப்பதில்லை. நிற்காமல் ஓடிடும் காலத்திலே வந்தவர் யாருமே இங்கு நிலைப்பதில்லை. மாறிடும் இந்த உலகத்திலே நிலைப்பவன் நீ மட்டுமேதான். சிவபாபா உன் வழி மீதே இறுதி வரை நாங்கள் வாழ்ந்திருப்போம். மனிதர் காதல் எல்லாம் மரணத்தால் மாறுமே. மலரின் வாசங்களும் மாலைக்குள் வாடுமே. மனிதர் காதல் எல்லாம் மரணத்தால் மாறுமே. மலரின் வாசங்களும் மாலைக்குள் வாடுமே. பாபா நம் காதல் மட்டும் தான் காலத்தால் அழிக்க முடியாதே. சிவ பாபா உன் வழி மீதே இறுதி வரை நாங்கள் வாழ்ந்திருப்போம்.
இடையிலே போய்விடும் சொந்த பந்தங்களை மறந்துதான் உன்னை நான் என்றும் நினைப்பேனே. இடையிலே போய்விடும் சொந்த பந்தங்களை மறந்துதான் உன்னை நான் என்றும் நினைப்பேனே. தந்தையே உன்னை நினைக்கையிலே உலகமே எனக்கு மறக்கின்றதே. சிவ பாபா உன்மடி மீதே இறுதி வரை நாங்கள் வாழ்ந்திருப்போம். இறுதி வரை நான் வாழ்ந்திருப்பேன். இறுதி வரை நாங்கள் வாழ்ந்திருப்போம்.